கிர்ணி பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முலாம் பழம் நம்மளுக்கு கோடை காலத்துக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம். அதிகப்படியான நீர் சத்து இதில் இருக்குது. நிறைய நீர் இழப்பு கோடை காலத்தில் ஏற்படும். அது எல்லாத்தையுமே இது தடுத்து நிறுத்திடுங்க. இது வந்து பழமாக நம்ம கட் பண்ணி நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜூஸாகவும் வந்து நம்ம குடிக்கலாம். நிறைய விட்டமின்ஸ் நிறைந்தது தான் இந்த முலாம் பழம். இதனுடைய தோல் விட்டுட்டு அதனுடைய சதை பகுதி மட்டும் எடுத்து நான் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திருக்கேன். இதில் கொஞ்சமாக சர்க்கரையும் கெட்டிப்பால் சேர்த்து நான் வந்து இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம உள்ளே இருக்கக்கூடிய அந்த சதை பகுதியெல்லாம் நீக்கிட்டு அந்த தோல் மட்டும் அப்படியே தனியாக வச்சுருக்கோம் பாருங்கள். அதில் வந்து இந்த ஜூஸை வந்து ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஜப்ஜா விதை வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த ஜப்ஜா விதைகள் ஊறினதும் வந்து இதில் சேர்த்திக்கலாம். ஜப்ஜா விதைகள் வந்து நம்ம கோடை காலத்துக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடியது. அதனால் வந்து இதில் சேர்த்து குடிக்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஜூஸ் இதில் ஊற்றிட்டு ஜப்ஜா விதைகள் சேர்த்திட்டு
இப்போ முலாம்பழம் கொஞ்சம் இதில் அப்படியே சேர்த்துக்கிட்டு ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துனா நம்மளுக்கு கிர்ணி பழம் ஜூஸ்.